மணிமாரா தம்பி உனக்கு தூக்கி பாரு, வந்தானா தூக்கு.
gangaikonda cholapuram Ganga வர வந்து ராஜேந்திர சோழன் படையெடுத்து வெற்றி கண்டதன் நினைவர்த்தமாக இங்கே பிரகதீஸ்வரர் டெம்பிள் மாதிரி ஒரு சாம்பிளாக உருவாக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னம் தான் இந்த gangaikonda cholapuram. இது யுனெஸ்கோ நிறுவனத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பண்பாட்டு பாரம்பரியமிக்க சின்னம். ஆ சொல்லுங்கம்மா.
பாருப்பா,
ஸோ ரிஷி அவர் ரொம்ப டயர்டாக இருக்கிறாப்புல. ரிஷிங்க பாரு, சொல்ல ஒரு பெரிய மதில் சுவர் போட்டிருக்காங்க. எங்கள் வேலூர் ஃபோர்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் போட்டிருக்காங்க. ரீசெண்டாக இப்போ மோடி அவர்கள் வந்ததால் இதை கொஞ்சம் நல்லா நீட்டாகவே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. துவார பாலகர்கள் மாதிரி என்ட்ரன்ஸுடைய ரெண்டு பேர் இருக்காங்க.
அரை
இன்கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கோபுர என்ட்ரன்ஸ்
அரை மணி நேரத்தில் வந்துட்டோம்ல
இருக்கிறதுலே பெரிய நந்தி அண்ட் பெரிய சிவலிங்கம் வந்து இங்கே இருக்கும்.
இங்கே. ஆமாம், ஏய் காந்தி,
ஆமாம், இருக்கிறதுலே பெரிய நந்தி அண்டு பெரிய சிவன் நம்ம இங்கே பார்க்கலாம்.
நந்தின்னா உனக்கு என்னன்னு தெரியாது, காளை பெருசு.
நீங்கள் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
அப்படியா?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா
நான் பாரு அங்கே எடுக்கிறாங்க பாரு ஃபோட்டோ.
நல்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே சொல்லலாம். நல்லா அருமையாக இருக்குது லொக்கேஷனு,
தட்டினா ஐஸு வள்ளியே அப்படின்னு வருத்தப்படும்.
நல்லா அருமையாக இருக்குது. கொடிமரம், கொடிமரத்துக்கு பின்னாடி நந்தி, பெரிய நந்தி. சிவன்லாம் பார்க்க முடியாது, உள்ளுக்கு ஃபோட்டோஸ்லாம் நாட்டில் அலோடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸ் இருக்குது. க்ரீன் ஏரியா பார்க் மாதிரி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஷி அவங்க மாமா வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இது கல்லுக்கு மேலேயே கொஞ்சம் சிமெண்ட் மாதிரிலாம் பூசி இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரிஜினலாகவே இப்படி தான் இருந்துச்சான்னு தெரியல. வேலூரில் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இதை பற்றி ஹிஸ்ட்ரி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய பெல் கூட வச்சுருக்காங்க. ஸோ இது எப்படி நம்ம படிக்கட்டு ஏறி போய் தான் போய் பார்க்கணும் போலியே. ஓ my God, நம்ம இது கூட நின்னா எவ்வளோ தூரம் இருக்கும்னு பாருங்கள். நம்ம நின்னாவே இது இதுக்கு மேலே தான் கோவிலே இருக்குது.
சின்னதா
ஸோ தலைக்கு மேலே தலைக்கு மேலே இன்னும் எவ்வளோ பேர் இருக்குது பார்த்துக்குங்க.
ஆமாம், அது எவ்வளோ உயரம் இருக்கும்.
ஸோ பேஸ் பீடமே ரொம்ப பெரிய விஷயம். இது இந்த மகாபலிபுரத்தில் சிங்க சிற்பம் மாதிரி சிங்க யாழி ஒன்று இருக்குது பாருங்கள். சிங்க யாழி அது மேபி சுரங்கமாக இருக்கலாம். அது போய் பார்த்தா தான் தெரியும்.
ஏற்கனவே வந்திருக்கீங்க.
இல்லை, படத்தில் பார்த்தது தான் படிச்சது.
நான் அந்த இது மோடி வந்தப்பா
ஸோ அங்கங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் எழுதியிருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வேறு என்ன நிறைய கோவில் இருக்குது போல். ஓ my God, கோவிலே எவ்வளோ பெருசு.
நீங்கள் நிறைய டைம் வந்துருக்கீங்க. ஆ, இங்கே நிறைய டைம் வந்திருக்கேன் நான்.
இந்திய தொல்லியல் துறை பிரகதீஸ்வரர் கோயில் கொண்ட gangaikonda cholapuram சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி பன்னெண்டு, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். கங்கை பகுதியை வெற்றி பெற்ற தன் நினைவாக gangaikonda cholapuram என்ற புதிய தலைநகரை உருவாக்கி கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற கோயில் கோயிலை கட்டினான். தஞ்சையில் ராஜராஜன் தோற்றுவித்த பெருங்கோயிலை போன்றே இது வந்து அறுபது புள்ளி ஒம்பதாறு மீட்டர் இருக்குது. இந்த கோயிலை வந்து உயரம் ஐம்பத்தி நாலு புள்ளி எண்பத்தாறு மீட்டருன்னு கட்டியிருக்காங்க. கோயில் கருவறை, அர்த்த மண்டபம், இடைநாழி மணி மண்டபம், மகா மண்டபம், நந்தி மேடை, சிங்கமுக கிணறு, சண்டீஸ்வரர் கணபதி, வட கைலாசம், தென் கைலாசம் ஆலைகள் மற்றும் திருச்சுற்று மதில் போன்றவை அங்கலாக திகழ்கின்றன. இக்கோயிலின் தேவக்கோட்ட மாடங்கள் மாடங்களில் தென் திசையில் நடமாடும் கணபதி, அர்த்தநாரி, தட்சிணாமூர்த்தி, ஆடல் வல்லான் சிலைகளும், மேற்கு திசையில் கங்காதரர், லிங்கத்தேவர், விஷ்ணு மகாவிஷ்ணு அனுகிரகமூர்த்தி ஆகியனவும், வடதிசையில் காலசகரமூர்த்தி, விஷ்ணு துர்க்கை, பிரம்மா பைரவர், காமதகனமூர்த்தி, சரஸ்வதி மற்றும் சண்டிகை அனுகிரகமூர்த்தி ஆகிய சிற்பங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அஷியல் சிவன் டெம்பிள் மாதிரியே தான் இருக்குது. இதை பற்றி இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், கீழே நம்ம எங்கே இருக்கோம், இந்த படிக்கட்டுலாம் ஏறுனா அதனுடைய பேஸ்மெண்ட் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். ஓ my God, இதுவே பத்து அடிக்கு மேலே இருக்குங்க அந்த பேஸு. இது நம்ம வீட்டு ஒரு சராசரி ஒரு வீடோடைய பேஸ் தூரம் இருக்கும். மாடி ஃபஸ்ட் ஃப்ளோர் தூரமாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கணபதி உள்ளுக்கு வீடியோ நாட்டலோடு நினைக்கிறேன். ஸோ இது ஆயிரங்கால் மண்டபமாக சூப்பராக இருக்குது. நிறைய சிலைகள்லாம் இருக்குது. பேர் தான் என்னன்னு தெரியல. ஒரு அநேகமாக முருகராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலகிலேயே மிகப்பெரிய சிவன், உலகிலேயே மிகப்பெரிய சிவன். உள்ளுக்கு பிளாக்லுக்கு பிளாக் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, உள்ளுக்கு போய் not allowed இருப்பா. இங்கே இருக்க என்ட்ரன்ஸில் சேஃப்கார்ட் பண்ணுற பாலகர்களே பாருங்கள், துவார பாலகர்களே எவ்வளோ பெரியவங்களாக இருக்காங்க. உள்ளேருந்து ஒரு பெரிய என்ட்ரன்ஸு.
இருப்பா இருப்பா இங்கே வா.
இது சின்ன படி. எங்க ரிஷி? ரிஷி வாடா, தூக்கிறவா வாடா.
கிட்டத்தட்ட ஒரு மகாபலிபுரம் எஃபெக்ட்லேயே கொடுக்குறாங்க.
ஐயோ நான் தூக்குறேன், இம்பா நான் தூக்கிறேன். ஓடியா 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 ஓடியா.
ரிஷி வா, ஃபோட்டோ எடுக்கலாம் வா
சரி அப்பா போட்டோ எடுக்கட்டா, நான் தூக்கிட்டு வரேன். இம்பா கீழே நான் மெதுவாக இருக்கிறேன்ப்பா.
வா.
சரி கீழே இறங்கி தூக்கிக்கலாம் வா.
ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் என்னன்னு தெரியல, எல்லாம் கொஞ்சம் உற்று பார்த்தா தான் தெரியும். நம்ம ரசிகர்கள் கொஞ்சம் வேலை வைக்கிறதால.
வர சரி நீ நானும் இங்கே நிற்போம் வா, போட்டோ எடுக்கிட்டாப்பா.
ஸோ மதில் சுவர், அழகான படிக்கட்டு, நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், ஷார்ட்ஸில் எல்லாமே பார்த்துருக்கலாம். நிறைய கப்பிள் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்லாம் போயிட்டுருக்கு.
சரி மாமாப்பிள்ள இவன் ஒன்று விட மாட்டான்.
ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். ஆக்சுவலி நீங்கள் அரியலூர் மக்களுக்கு தான் அதை பற்றி அதிகமாக தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. இது கோபுரத்தாலெலாம் கவர் பண்ணவே முடியாதுங்க, ஒரு கேமராவெல்லாம் கவர் பண்ணவே முடியாது, அவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம மேபி நீங்கள் பார்க்குறதுக்கு இது சின்னதாக இருக்கலாம். ஓ my God, இந்த பீமுக்கும் மேலத்துக்கும் ரெண்டு லேயர் இருக்குது. இங்கே ஒரு லேயரு, அதுக்கு மேலே ஒரு லேயர், அதுக்கு மேலே ஒரு கோபுரம். இந்த கல்லே வேறு கலராக தெரியுது எல்லாம். நடராஜர் தெரிகிறாரு, விஷ்ணு தெரிகிறாரு, மற்றவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு அவ்வளோவா தெரியல. நாயகர். ஸோ இங்கே தான் வந்து நல்ல ஒரு பார்க் செட்டப்பில் இருக்காங்க, ஃபேமிலிஸ் நிறையா இருக்காங்க. இங்கே தான் மோடி வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பார் இந்த இடத்துல. நம்மளும் ஒரு இடத்துல ஃபோட்டோ எடுப்போம். அங்கங்கே இந்த இன்ஸ்ட்ரக்ஷனுடைய மெசேஜஸ்லாம் போட்டிருக்காங்க. பிரகதீஸ்வரர் கோவில் கொண்ட சாரி பிரகதீஸ்வரர் கோயில் gangaikonda cholapuram. இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். பாருங்கள், எவ்வளோ ஜூம் அவுட் பண்ணாலும் என்னால் கவர் பண்ண முடியல, டாப் கவர் பண்ண முடியல. என்னங்க தேவை பிடிங்க கொஞ்ச நேரம்.
அதான் வர மாட்டேங்குது.
ரிஷி வா, இங்கே நில்றி, ஒரு ஃபோட்டோ எடுப்போம், அழகாக எடுப்போம்.
நீ அங்கே இல்லை,
ரெண்டு மரம், அழகான பார்க் டிசைன், க்ளீனாக இருக்க இடம்.
நல்லா கால் நடக்கிறதுக்கு ஜம்முன்னு
ஆ ஸோ
நல்லா மெது மெதுன்னு இருக்குது.
மெது மெதுன்னு
ஹீட்டு தெரியல, எல்லா இடத்துலையும் நம்ம கல் போட்டு வச்சு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அந்த கல்லே சுடலுக்குன்னு.
இங்கே வந்து
தண்ணி இந்த மரத்துக்கெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு வாங்கலாம்.
இது பார்த்தா ஆ
இப்போ இந்த மோடி வந்தார் இல்லை மாப்பிள்ள, இந்த கோயிலெலாம் கொஞ்சம் நல்லா இது பண்ணுற மாதிரி ஒரு அமௌண்ட் ஒதுக்கி தர வேண்டியது தானே
ஆ இல்லை, இது அங்கீகரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்ட இடத்துல இருக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது, இந்தியா லெவலில் இல்லை, உலக லெவலில் இது ஒரு முக்கியமான இடமா இருக்குது.
இந்த இடம்.
ஆ பரவாயில்ல,
இந்த மாதிரி கோயிலை நம்ம பார்க்கறது இல்லை.
நம்ம ஊர்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க மாட்டோம், நமக்கு தெரியாது.
ஆ, நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு கோயிலை பார்க்கறது எவ்வளோ இடம் மாப்பிள்ள பரப்பளவு இருக்கு பாரு.
ஆ ம் சிங்கழி ரெண்டு பக்கமும் கிணறு வச்சுருக்காங்க. அங்கங்கே இன்ஃபர்மேஷன் இருக்குது. இன்னும் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது.
எத்தனை ஏக்கர் வரும்?
தெரிலம்மா, இது ஆக்சுவலி முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. இது இன்கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து gangaikonda cholapuram. இதனோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் முழுசாக தெரியுது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப முக்கியமான இடம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு போங்க. ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் போதும் அது ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு. நீங்கள் நான் வந்தது டியூஸ்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, தங்க கலசம் இருக்குது. அங்கேருந்து ஒரே ஸ்டோனில் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. முன்னாடி மட்டும் ஒரு பழைய காலத்தில் அடுக்கு கோபுரம் செஞ்ச மண்டபம் மாதிரி இருக்குது. பிரகதீஸ்வரர் திருக்கோயில், gangaikonda cholapuram, அரியலூர் மாவட்டம். இங்கே நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், மாலை நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் சொல்கிறாங்க. எல்லாம் டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பார்த்துட்டு வாங்க. காலை சந்தி எட்டு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், உச்சிக்காலம் பன்னெண்டு மணிக்கு, மாலை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், அர்த்தஜாமம் இரவு எட்டு மணிக்கு. ஸோ காலைல ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வரலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம அங்கேருந்து வந்த என்ட்ரன்ஸு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க? சிம்மக்கேணியாங்க. ஆக்சுவலி இது இது ஆக்சுவலி கிணறு. இது நம்ம ஏதோ சிலை நினச்சிட்டு இருந்தோம். சிம்மக்கேணி அல்லது சிம்ம கிணறு என்று அழைக்கப்பட்ட சிம்மக்கேணி கோயில் உட்புற வளாகத்தில் வடகிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. சிங்க வடிவ நுழைவாயிலோடு அமைக்கப்பட்ட கிணறாகும். சிம்ஹா என்பது சிங்கத்தையும் கேணி அல்லது கிணறு என்பது கிணற்றையும் குறிக்கும். பிரம்மாண்டமான சிங்க உருவம் தோற்றமுடைய உருவகம் வடக்கு தெற்கு நோக்கி முன்கால்கள் நிற்கும் நிலையில் பின்னங்கால்களை மடித்து முன்னோக்கி சாய் நிலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கரெக்டு. வேறு என்ன சொல்லலாம்? இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா மாற்றுப்படாக, அதாவது கோடை காலங்களில் தண்ணி எடுப்பதற்காக ஒருவர் நிற்பதற்கேற்றுமான போதுமான இடம் அமைக்கப்பட்டுள்ளது. கிணற்றின் தெற்கு முகமானது வட்ட வடிவமாகவும் மேலே திறந்த நிலையும் காணப்படுகிறது. மாற்று ஏற்பாடாக கிணற்றில் நுழைவதற்கு கல் படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
இங்க வா, இங்க வா, இங்க வா. பின்னாடியே நாங்கள் வாயா வந்து நிற்கிறோம்.
இது சுடப்பட்ட சர்க்கரைகளை பயன்படுத்தி கட்டப்பட்ட சுண்ணாம்பு கலவையால் பூசப்பட்டுள்ளது. கிணற்று உயரென அவ்வாறு பழுது பார்க்கப்பட்டது. இதில் இறுதி பூச்சி சுண்ணாம்பும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. உடையார்பாளையம் ஜமீன்தாரின் பத்தொன்பதாவது நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் மற்றும் தெலுங்கு எழுத்துக்களின் தானம் செய்யப்பட்ட கல்வெட்டுகள்லாம் வந்து இங்கே பார்க்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலி கிணறு, இது சிலை இல்லை, இது திறந்த கிணறு இருக்குது உள்ளுக்கு.
ம் சரி, ஒரு போட்டோ எடு.
இங்க சாமி.
ஆ இல்லை இல்லை.
ஸோ அவங்களே அழகாக ஃபோட்டோ எடுத்தாச்சு. எடுத்துட்டேன்.
போலாம் வா.
ஸோ
கை கொடுக்கணுமா?
ரிஷி இங்கே நில்லுப்பா, இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுப்போம். ஆக்சுவலி ஸ்டெப்ஸ் டவுன் பண்ணிட்டு போகலாம் மாட்டேங்குது, நமக்கு கண்ணு தெரியல, தெரியுதுங்களா? ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கிட்டு போயிட்டு கேணி. சரி போதும், இங்கே ஒரு கேணி இருக்குது. மற்ற டீட்டெயில் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சாக்க இந்த ஊரில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே விசிட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள். இடிதாங்கெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. மேபி இது கொஞ்சம் ஈவினிங் டைமில், நைட் டைமில் பார்த்தா இன்னும் ஒரு வேறு லெவலில் இருக்கும். மிகப்பெரிய நந்தி பார்த்துட்ருக்கீங்க.
உட்காந்து
மிகப்பெரிய நந்தி ப்ளஸ்
சரி உட்கார, உட்காந்து ஏந்திரி போலாம்.
ரிஷி இங்கே பாரு, இங்கே பாரு
அங்கே பாரு, தாத்தா பாரு, சரி, அப்பா பாரு.
ரிஷி இங்கே பாரு, look at here camera focus. Okay இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு
எப்பா நீ அவன் எடுக்கிறது அப்புறம் இருக்கட்டும்டா வாடா.
ரிஷி, என்ன பாரு.
சரி அப்பலாம் உட்காந்து ஏந்திரிச்சியா?
இந்த மரத்தோடைய பூவெல்லாம் வேற மாதிரி இருக்குது. இது என்ன பூவுன்னே தெரியல, அழகாக இருக்குது. இது ஒரு சின்ன தாமரை மாதிரியே இருக்குது. அழகா.
எங்கம்மா விட்டு?
கங்கை கொண்ட சோழபுரத்தோடைய அவுட்டர் அவுட்டர் வியூ. ஆ காரில் தூங்கக்கூடாதா? சரி, நல்லா உச்சி வெயில் அடிக்குது. ஆல்மோஸ்ட் மணி பதினொன்று இங்கே. உள்ளுக்கு நிறைய ஃபோட்டோ ஷூட்டு, அமைதியாக இருக்க இடம், நல்லா இருக்குது. Rishi Rishi look at here, இங்கே பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு, ஜாலியாக இருக்கா? ஸோ நிறைய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஆனால் க்ரௌட் எதுவும் இல்லை. நான் இன்றைக்கி வந்திருக்கு இது working day, Tuesday. Maybe Saturday சண்டேல crowd இருக்கும்னு நினைக்கிறேன். ரெஸ்ட் ரூம்லாம் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. மேபி இப்போ ரீசெண்ட் விசிட்டுக்காக இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்களா இல்லை பிள்ளைந்தே எப்படி இருக்கான்னு தெரியல. பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ மக்கள் இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க, பேட்ச் பேட்சாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு காலேஜ் கேங் கட் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ரெண்டு என்ட்ரன்ஸ் பில்லர், ஓப்பன் ஹாலு, திரும்ப ஒரு இன்கம்ப்ளீட் என்ட்ரன்ஸ், அதுக்குள்ளாரையும் வந்து இருக்குது. மற்றதெல்லாம் நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்க.